Thanks button ஆரம்பிச்ச உடனே மாதம் ஒரு ஆயிரம் ரூபா எல்லாரும் கையிலேருந்து போட்டிங்கன்னா கொஞ்சம் செழிப்பாக இருப்பேன்.
இப்போ எவ்வளோ போடுறாங்க thanks button?
Thanks பட்டனே ஆன் பண்ணலையே, இன்னும் வருமானம் வந்தால் தானே ஆன் பண்ண முடியும். என்ன தம்பி புரியாத மாதிரி நான் நான் பேச விளங்குதுல உங்களுக்கு? விளங்குதுல மேடம்? எல்லாம் எங்கள் அப்பா கூட எனக்கு பிரச்சனை. எங்கள் அப்பா எல்லா ப்ராப்ஸும் தூக்கிட்டாப்புல. கியூஆர் கோடு ஒரு ஆள் அஞ்சு ரூபா கொடுத்தா போதும். யார் நீ? எந்த ஊடகம் நீ? எந்த மீடியா நீ? குறுக்க குறுக்க பேசியிருக்க, மைக்கு கூட இல்லை.
News T N sir நான்.
அப்ப நீ நல்ல தம்பி, நல்ல தம்பி நீ.
சரி, எப்படி இருக்கு இவங்க கூட எல்லாம் சேர்ந்து ஒர்க் பண்றது?
அது எப்படி கண்ணா உனக்கு மாத்திரம் எப்படி கண்ணா இந்த மாதிரி கேள்விலாம் வருது? ஏற்கனவே இந்த கேள்விக்கு தானே கண்ணா பதில் சொன்னேன். ஆ, என்ன கண்ணா?
யார் அவரு? எந்த கேரக்டருங்க?
அப்பா நான் கூட கண்டுபிடிச்சிருவேன்னு நினைச்சு பயந்து நான்
ஸோ சொல்லுங்க, என்ன காரணத்துக்காக வெளியே வந்தீங்க நியூஸ் டிஎன்ல இருந்து?
ஒன்று எல்லாரையும் ட்ரோல் பண்ணுறோம், இல்லைன்னா இவங்களை தவிர்த்துட்டு பண்ண முடியாது, எங்கள் வாயால் இவங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்ல முடியாதுன்றல தெளிவாக இருந்தோம். சொன்னால் திட்டுவாங்களே, பெரிய பிரச்சனையாகும்னு ஒரு பயத்தோடவே அன்னைக்கு படி ஏறி போனோம். ஏதாவது சொல்லுவாருன்னு நினச்சேன், சரி ஓகே அப்படின்ட்டாங்க.
அப்ப பெரிய பிரளயம் நடந்தது இப்பெல்லாம் சோசியல் மீடியா அப்பெல்லாம் எதுவுமே
அதெல்லாம்
அதெல்லாம்
இல்லை,
ஒன்றுமே கிடையாது,
எதுவுமே இல்ல.
எல்லாமே ரூமர்ஸ்.
ஒரே வார்த்தை. இப்போ டிஎன் ட்ரோல் மீடியாவில் வந்து ஒரு பத்தாயிரம் பதினாலாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. ஒரு வீடியோ போட்டால் பத்தாயிரம் பதினாலாயிரம் வரும். அது ஆர்கானிக்காக
கரெக்டா எவ்வளவு
ஓகே ஓகே, சப்ஸ்கிரைபர்ஸ் எவ்வளோ அப்படி பாத்துறாங்க.
சப்ஸ்கிரைப் அப்படியே வந்துடுறாங்க.
ஆ
அது ஆர்கானிக்காக இருக்குது அப்படியே கரெக்டாக. ஸோ இது ஆர்கானிக்காக போயிட்டுருக்கு அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம்.
நான் கேள்வி கேட்காம இருக்கவே முடியாது. எப்ப பார்த்தாலும் அண்ணன் கட்சியை ட்ரால் பண்றீங்க, விஜய் கட்சியை வந்து ட்ரால் பண்றீங்க. கேள்வி கேட்க வேண்டியது ஆளுங்கட்சியை, ஆட்சியில இருக்கிறவங்கள. அப்ப அவங்கள கேள்வி கேட்காதது வந்து சரியான ஜேர்னலிசமாவோ சரியான ட்ராலாவோ இருக்குமா? அப்படி Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நீங்க பார்க்க போறது ஒரு டீம் இன்டர்வியூ. யூடியூப்ல கொஞ்சம் கான்ட்ரவர்சியலான ரொம்ப ட்ரெண்டிங்கான ஒரு டீம் என் கூட இப்போ இருக்காங்க. டிஎன் ட்ரோல் மீடியாவுடைய டீம். முதல்ல அவங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
வணக்கம்.
புதுசாக ஒரு சேனல் தொடங்கி ஒரு புது ஸ்டெப் எடுத்து வச்சிருக்கீங்க.
நன்றி
அதுக்கு எங்களோட சேனல் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
நன்றி.
எப்படி போயிட்டு இருக்கு?
சூப்பராக போயிட்டுருக்கு. முதல்ல எங்கள் சேனல் பேரை கரெக்டாக ஃபுல்லாக சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
கரெக்டா சொன்னது நீங்க தான்.
ஏன்னா எங்களுக்கே வராது, பழக்க தோஷத்தில் அந்த சேனலே சொல்லிகிட்டே இருப்போம்.
பழைய சேனல் பேரே சொல்லி
கரெக்டாக சொல்லிடுறீங்க, ரொம்ப நன்றி.
இல்ல யாராவது புது சேனல் என்னன்னு கேட்டாங்கன்னா நாங்க சொல்றோம், அவங்க தப்பா சொல்றாங்கன்னு சொல்லியிருந்தா கூட நான் அதான் நினைச்சேன், அப்படிதான் சொல்ல வர போறீங்க.
ஆ இல்ல அதுவும் சொல்லுவாங்க.
உங்களுக்கே வா
இல்லைப்பா, ஒன்றரை வருஷமா எங்களுக்கு சோறு போட்ட தெய்வம் இல்லை, அதை எப்படி மறக்க முடியும்?
இன்னொன்னு என்னன்னா சொல்றது வேற. நாங்க வீடியோ செக் பண்ணிட்டு யூடியூப்ல அப்லோட் பண்ணிடுவோமா, அப்லோட் பண்ணிட்டு யூடியூப்ல சர்ச் பண்றது அந்த பேரை போட்டு சர்ச் பண்ணிட்டு
அந்த பேரை போட்டு
அந்த பேரை போட்டு சர்ச் பண்ணிடுது.
இருக்கோம்.
இன்னைக்கு வரைக்கும், இன்னைக்கு காலைல வரைக்கும் நான் அப்படிதான் பண்றேன். அது அப்படியே ஊறி போயிருச்சு, அது க தவிர்த்து வெளில வர முடியல.
ரொம்ப கஷ்டம் போலயே.
உள்ள போயிட்டு வீடியோ பார்த்தா ஐயோ இது நம்மளது இல்லையே அப்படின்னு திருப்பி இங்க வந்து.
மிஸ் பண்றோம் உண்மையா. அது அந்த அளவுக்கு வேதனையாகவும் இருக்கு.
ஓகே ஓகே, எப்படி இருக்கு புது சேனல் புதுசா பண்றதெல்லாம்?
நல்லா இருக்கு. தனியா வந்து பண்றது சூப்பரா இருக்கு.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேரக்டர் வந்து ஃபிக்ஸ்டா எடுத்துக்கிறீங்க இல்லைங்களா?
ஆமா
ஆமா
நீங்க வந்து கருப்பு சட்டை போட்டு ஒரு கேரக்டர் பண்ணுவீங்க. அவர் யாருங்க?
ஆமா, அவர் அண்ணன் தெரிஞ்ச, அது வந்து
அவரு வீட்டு பக்கத்துல இருக்காரா?
பக்கத்து வீடான.
பக்கத்து நாட்டோட அதிபர் அவரு. பக்கத்து நாடுன்னு ஒன்று இருக்கு, அது தனி நாடுவாங்க, அதுக்கு தனி கொடி இருக்கு. அங்க த அங்க அந்த நாட்டில் அவர் அதிபராக இருக்காரு.
அவருங்க
நான் வந்து எப்படி சொல்றது, சிஎம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிஎம் அவர். யாரோ நம்ப வச்சிருக்காங்க.
இவங்க
அவங்க அவங்க பல கேரக்டர் போடுவாங்க.
அந்த நாட்டோட பொருளாதார அமைச்சரா எக்கனாமி அவங்க திடீர்னு மேயரா
ம்.
நேரா
வருவாங்க.
ஓகே.
வருவாங்க நிறைய பேர்.
ஆ ஓகே ஓகே. ஒரே ஒரு கேர்ள் தான் இருக்காங்கங்கிறனால எல்லா லேடி
எல்லா
எல்லா கேரக்டரையும் போடுவோம்.
கேரக்டரும் மாத்தி மாத்தி மாத்தி.
கேரக்டரும்
நமிதா கேரக்டர் மட்டும் பார்க்குற மாதிரி இருக்காது.
அவங்க இந்த கேரக்டர் அடிக்கடி போடுவாங்க.
ம்.
கொஞ்சம் தான்
அப்பப்ப தோசை சுத்துவேன், அவ்வளவுதான்.
சுற்றுப்பயணம் போகிற மாதிரி கேரக்டர் போடுவார்,
நல்ல திருநீர் வச்சு விட்டுருவீங்க
திருநீர் வச்சுட்டு
வந்து வச்சுருவாரு.
அவருக்கு. ஓகே ஓகே.
ஏன்னா கம்மியான டைலாக்கு ரியல் லைஃப்லேயும் இதுலேயும், அப்போ அது மேட்ச் பண்ணிக்கலாம்.
ம்.
அதிகமாக ரியாக்ட் ஆக மாட்டாங்களா, அதனால.
Okay okay.
ஸ்லோவாக இருக்கும் அதனால எல்லாமே. ஸோ அதனால பக்கா அதனால அப்படியே
ஓ, அவர் கேரக்டராகவே கொஞ்சம் அப்படிதான், அதனால அப்படி ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க.
ஆமா,
ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்.
ஓகே. எப்படி செட் ஆச்சு இந்த டீம்?
நாலு பேரும் நாலு துருவத்துலேருந்து வந்தவங்கிற மாதிரி.
சரி, இதுல யாரெல்லாம் எடிட்டர்?
இவங்க ரெண்டு.
நானும் அவரும் எடிட்டர்.
ஓ, நீங்க ரெண்டு பேரும் எடிட்டர். அந்த அதாவது பெர்ஃபார்ம் பண்ணும்போது ஆள் பத்தலைன்னா கூப்பிட்டு வந்து
எடிட்டர்.
ஆமாம்,
நல்லா பண்றாங்கன்னு அப்படியே ஃபிக்ஸ் பண்ண கேரக்டர்ஸ் இவங்க ரெண்டு பேரும்.
ஆமா
அவங்க ரெண்டு பேர்.
ஓகே ஓகே. இது மேக்ஸிமம் எல்லா இடத்துலயுமே நடக்கும்.
ஆமா,
நீங்க பெர்ஃபார்மராகவே தான் வந்தீங்கல்ல பிரதர்?
ஆ ஆமாம், எனக்கு நடிக்க இன்ட்ரெஸ்ட் இல்லை இருக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இதை பண்ணால் எனக்கு பிடிக்கும்.
இருக்கா இல்லையா அதை சொல்லாமா?
நடிக்க இன்ட்ரெஸ்ட் தான், அதுல இருந்து நான் சினிமா போகணுன்ற அந்த எண்ணம் எனக்கு கிடையாது.
எண்ணத்துல இல்ல. ஓகே, ரொம்ப பிடிக்கும்.
ஆனால் இந்த மாதிரி சட்டையர் பண்ணணும்னு சின்ன வயசுலேருந்து ஆசை.
ஆ.
அதனால எனக்கு ஆசை. அப்போது பார்க்குற எல்லாருமே நடிகன் ஆக்கிடுவேன் நான். ஆள் இல்லைன்னா வா போடு வா, உனக்கு ஒரு கேரக்டர் வா, நீ நல்லா பண்ணுற வான்னு.
எல்லாருக்கும் இருக்கு. அந்த மாதிரி இந்த ஷோக்குள்ள நிறைய பேர் உள்ள வந்துட்டு வெளில போயிருக்காங்க.
ம்.
இப்போ நாங்கள் நாலு பேர் இருக்கோம்னா நிறைய பேர் இது முன்னாடி இருந்த சேனல்ல ஹரின்னு ஒரு பையன் வந்துட்டு போனான்.
ஓகே.
அதுக்கு முன்னாடி மணின்னு ஒரு பையன், நிறைய பேர் உள்ள வந்துட்டு போயிருக்காங்க.
ம். இல்ல, இவரை பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க, ஒரு பெரிய கனவோட சென்னைக்கு வந்தாரு.
இவர் வந்து சென்னைக்கு வந்தது என்னன்னா, நீ மா நான் வந்தா போயிட்டு வந்தா நடிகனா தான் வருவேன்னு அங்கே சத்தியம் பண்ணிட்டு வந்திருக்காப்புல சீர்காழியில்.
அது வந்து
சரி.
அப்போ என்ன சாபம்னு தெரில, இங்கே வந்ததுக்கப்புறம் சத்தியம்ல வேலை கிடச்சிருக்கு. சத்தியம்ல என்ன வேலை ப்ரோ?
சத்தியம் நல்லா இல்லைங்க.
டிக்கெட் கிடைக்கிற பிவிஆர்ல டிக்கெட் கிடைக்கிற வேலை கிடச்சிருக்கு.
ஓ சரி சரி.
இங்கே யூடியூப்ல எடிட்ரு.
சத்தியம் என்ன சத்தியம் டிவி நினைப்பு போயிட்டேன்.
ஆஹா, இல்ல இல்ல இல்ல,
இல்லை இல்லை இல்லை, யூடியூப்ல சத்தியம் தேட்டர் நினச்சிட்டேன். பிவிஆர்ல டிக்கெட் கிழிக்கிற வேலை, இங்கே வந்து யூடியூப்ல ஐயோ தர தரக்குறைவாக சொல்லுங்க, அதுவும் ஒரு வேலை தான்.
ஆமா
அங்கே வேலை கிடச்சிருக்கு, இங்கே வந்து இது யூடியூப்ல வேலை கிடச்சிருச்சு.
ம்.
ரெண்டுத்துல எதுன்னு ஆப்ஷனில் வைக்கும்போது தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு ஒரு மோசமான முடிவு எடுத்துட்டாரு.
சரி நம்ம இங்கேயே கிழிச்சிடலாம்.
நேரம் அங்கே இருந்தால் கூட நேரம் ப்ரொமோஷன் வாங்கி மேனேஜர் லெவலுக்கு போயிருக்கலாம் நாலு வருஷத்துல.
இல்ல இல்ல,
ம்.
இங்கே வந்துட்டாரு.
அதுக்கான காரணம் என்னன்னா, நான் முடிச்சது விஸ்கா முடித்தேன். சரி, விஸ்கா முடிச்சுட்டு அது இதாகவே போயிடலாம், ரிலேட்டடாகவே போயிடலாம் அப்படின்னு. சரி எடிட்டிங் அதில் போயிடலாம்.
யாரோ சொல்லிட்டாங்க பிவிஆர் போனால் நிறைய ஆக்டர்லாம் வருவாங்க, டேரக்டர்லாம் வருவாங்க, யார் காலையா பிடிச்சிரு நீ போயிடலாம்,
ம். ஆ.
இல்லை, ஒரு குருட்டு கனவுன்னு சொல்லுவாங்கல்ல, சரி மீடியாக்குள்ளேயே இருந்தால் எப்படியாவது சினிமாக்குள்ளே போயிடலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் வந்தேன்.
ம்.
அதனால இங்கேயே இருக்கேன், போக முடியாது.
இனி செத்தாலும் போக முடியாது, கூப்பிடுவாங்களா இனிமே?
ஆமா போ, ஆமா போறது இப்படி பண்ணிட்டு போறதுங்கிறது கஷ்டம் தான்.
பெரிய இடத்துல கை வைக்கிறீங்க நீங்க.
அதான் இனி போகவே முடியாது, வாய்ப்பே இல்லை.
அதுதான்.
கூப்பிட்டு யாராவது வாய்ப்பு கொடுத்தா அவங்க காலி.
ஆனா நல்லா பண்றாரு அந்த கேரக்டர். அவரா பண்றாரா, நீங்க வந்து இப்படி இப்படி பண்ணணும்னு சொல்லி பண்றீங்களா?
அவருக்கு அவர்னா ரொம்ப பிடிக்கும்.
அவரு கொடுத்துருக்கீங்களே ஒரு கேரக்டர்,
எந்த கேரக்டர் ப்ரோ? எந்த கேரக்டர்
இந்த இதானே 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 ப்ரோ,
நீங்க ரெகுலரா பண்றீங்களா ப்ரோ அந்த கேரக்டர் இந்த சொல்றாரு.
இது என்னங்க?
இது காதை நோண்டிட்டு உருட்டுறதுக்குறேன்.
அதுவா
அது வந்து அவர் கேரக்டர் வந்து இவர் அவரோட ஃபேன். அவர் அந்த அட்டையே வச்சிருக்காரு.
அவராவே தான் வாழ்றாரு.
நீங்க வேணா பர்ஸை காட்டுங்க, நான் எடுத்துறேன்.
உறுப்பினர் அட்டை
பர்செல்லாம் ஒண்ணுமே.
பர்ஸை
வச்சுட்டு தான் இவ்வளவு சேட்டை பண்றாரு அவரு.
ஆ
வச்சிருக்காரு. நான் அடிச்சு சொல்லுவேன், வாட்ஸ்அப்ல நம்பர் போட்டு உறுப்பினர் அட்டை வாங்கி வச்சிருக்காரு. கொஞ்ச நாள் முன்னாடி கீ செயினும் வச்சிருந்தாரு.
இது பாவம் இல்லையா? வேற கேரக்டர், வேற ஆள அந்த கேரக்டர் பண்ண வைக்கலாம்ல.
அவரா ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. நீ அவர் மாதிரியே ரீல்ஸ் பண்றேன்னு தூக்கி மாட்டிட்டான்.
என் கரகம் இந்த கரகமெல்லாம் மாட்டிக்கிட்டேன்.
இனிமே எங்கேயும் அங்க அங்க கூப்பிட்டாலும் இனி அடிதான். அங்கேயே வாப்பா உனக்கு கூப்பிட்டாலும் அடிதான்.
அடிதான்.
வேற வழியே இல்லை, இங்கதான் இருந்தாகணும். பாலிடிக்ஸ்ல மூணு பேருமே பாலிடிக்ஸ்ல வந்து எதுவுமே தெரியாது.
ஜீரோ தான்.
எல்லாரும்
இவங்க மூ- மூ- உங்களுக்கு தெரியாதா?
மூணு பேர்.
மூணு பேத்துக்கு தெரியாது.
நான் வந்து ஸ்டார்டிங்ல
Okay okay.
யாருக்குமே பாலிடிக்ஸ் தெரியாது. ஃபர்ஸ்ட் வந்த உடனே திராவிட இயக்க வரலாறு, எதிர்கட்சி ஆளுங்கட்சி, மத்தியில் இருக்கக்கூடிய ரெண்டு கட்சி, அப்புறம் தமிழ்நாட்டில் இருக்க மற்ற கட்சியை படிங்க, ஒரு ஒரு கார்டாக படிங்க, இன்ஸ்டாகிராம் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கன்னு ஒன்று ஒன்றா ட்ரெயின் பண்ணேன்.
அது மேக்ஸிமம் வந்து இப்போ கண்டென்ட்ல இருக்கிறவங்க நம்ம வந்து தெரிஞ்சுப்போம்.
ஆமாம்
எடிட்டர்ஸ், கேமராமேன்ஸ் மேக்ஸிமம் அதுல அவரா இருக்க மாட்டாங்க.
ஆ இல்ல கிளாஸே நடக்கும்.
ஆமாம், நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான். அவரெல்லாம் வாய்ஸ் ஓவர் வந்து எடிட் பண்ண வச்சேன் நான் ஒரு இதுக்கு, சரிங்களா?
ஓ. ம்.
அது வந்து ஒரு பேர் நீ வந்து எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே இருப்பானே, நான் ஆர்எஸ் பாரதியார்ண்ணே, அண்ணே இவர் யாருண்ணே, அண்ணா இவர் யாருண்ணே, இப்போ நேற்று தானப்பா சொன்னேன், செல்லூர் ராஜு கூட தெரியாதுப்பா, பெரிய ஆளுப்பா அவரு, நல்லவர்ப்பா, நீ ஃபோட்டோ போடுப்பா அப்படின்னு போட்டு வாய்ஸ் ஓவர்.
ம்.
ஒரு வாட்டி இனிமேல் நான் சொல்ல மாட்டேன், நீ தேடி எடுத்துக்கோன்ட்டேன். தம்பி வீடியோ முடிஞ்சா நான் ஒரு ஒரு பத்து நிமிஷம்ண்ணே, தம்பி வீடியோ முடிச்சா இன்னும் ஒரு பத்து நிமிஷம்னா ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு. என்னப்பா பண்ணிருக்க கொடுப்பானே, நீங்கள் சொன்ன மாதிரி நான் எல்லாத்துலேயும் சர்ச் பண்ணிட்டேன், தேடலாம்லாம் இல்லை, கூகுளில் தேடிட்டேன், இன்ஸ்டாகிராமில் தேடிட்டேன், ஃபேஸ்புக்கில் தேடிட்டேன், யூடியூப்பில் கூட தேடிட்டேன்.
ம்.
நல்ல வேளை சாட் ஜிபிடி அப்போ இல்லை, ஃபுல்லாக தேடிட்டேன். ஆனால் வந்து நீங்கள் சொன்ன பேரில் ரெண்டு பேர் மட்டும் எனக்கு கிடைக்கல. ரெண்டு பேர் கிடைக்கலையா, யார் அப்படின்னா ஒரு ஆள் கிடைக்கலண்ணா. யாருன்னு தமிழிசை சவுந்தரராஜன் நீங்கள் சொன்னீங்கண்ணே, தமிழிசை அவங்க ஃபோட்டோ கிடச்சிருச்சுண்ணே, ஆளுநராக இருக்காங்க வச்சுட்டேன்.
ம். வச்சுட்டேனே.
சவுந்தரராஜன் யார், இப்போ நீங்கள் எனக்கு தேடி கொடுங்க, நான் தேடாத இடமே இல்லை அப்படின்னா. நான் இப்படி இப்படி பார்த்தேன், சவுந்தரராஜன் சரிப்பா, நான் தான் ஏன் தப்பு, என்னையெல்லாம் அடிச்சுக்கணும்டான்னு சூப்பர் பாரு.
உனக்கு அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்து அனுப்பி
அந்த மாதிரி இருந்தவன் இன்னைக்கு வந்து கேரக்டர் நான் பேசும்போதே அந்த கேரக்டர் யாருன்னு கண்டுபிடிச்சு போற அளவுக்கு டெவலப் ஆயிட்டாங்க எல்லாருமே.
கண்டுபிடிச்சு எல்லாம் வச்சிடுறது. ஆ. அவர் கேரக்டர் நல்லா வாழ்றாருங்க.
அவர்
லோகேஷுங்க மறந்துடுறாரு போலயே.
ஆமா.
அது ஒரு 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 திருநூறு தான். அந்த திருநூறு இங்க வச்சுட்டாருன்னா வருவார்.
இப்படி வச்சுட்டாருன்னா மாறிடுறாரு.
அதெல்லாம் அதெல்லாம் வந்து ஒரு சாமியோட அருளுங்க.
இப்போ புதுசா நம்மளா ஸ்டார்ட் பண்ணி ஒரு டீமா வெளில வந்துட்டோம். நம்மளா ஸ்டார்ட் பண்ணி இப்போ எல்லா ஸ்ட்ரகிள்ஸையும் நம்ம தானே ஃபேஸ் பண்ணோம்.
ஆமா,
ஒரு ஃபைனான்ஷியலா இருக்கட்டும், எக்யூப்மெண்ட்ஸ் வாங்குறது எல்லாமே உங்க உங்களுடைய இதுல இருந்து தான் நீங்க போட்டு பண்றீங்களா? இது எவ்வளவு டிஃபிகல்ட்டா இருக்கு? என்னென்ன டிஃபிகல்ட்டிஸ் ஃபேஸ் பண்றீங்க கம்பேர்ட் டு ஒரு கம்பெனில நம்ம ஒர்க் பண்றதுல இருந்து?
ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
ம்.
கேமரா அவரோடது, சிஸ்டம் வாங்கியாச்சு, லைட்டு வாங்கியாச்சு, ஸ்டுடியோவில் ஏசி இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏசி ஆமாம், ஸ்டுடியோவில் ஏசி இருக்குது, ஒர்க் பிளேஸில் ஏசி இல்லை.
ஆ ஸ்டுடியோல ஏசி இருக்கு.
ஓகே.
ஸோ அப்படியே கொஞ்சம் கஷ்டமாக ஓடுது. ரெஸ்ட் ரூம் இல்லை நாங்கள் இருக்க இடத்துல. இப்போ எங்களுக்கு ஓகே, அந்த கேர்ள் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டே ஆகணும்.
ம்.
அதனால் அப்படியான ஒரு சுச்சுவேஷனில் தான் ஒர்க் பண்ணுறோம். ஒரு சின்ன இன்வெஸ்டர்ஸ் தான். ஆனால் அவர்கிட்ட நாங்கள் எங்களால் இப்போ ரீஃபண்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டோம். அப்படி தான் ஓடிட்டுருக்கு. இன்னொன்று நிறைய ஆஃபர்லாம் இருந்துச்சு, உங்களுக்கு இதை பண்ணித்தரேன் அதை பண்ணித்தரேன், ஆனால் எங்கள் பேரில் பண்ணணுன்ற மாதிரினால நாங்கள் வேணாம்.
ம். வெளியே வந்ததுக்கப்புறம் நிறைய கேட்டாங்க.
வெளியே வந்ததுக்கப்புறம் நிறைய கேட்டாங்க, வேணாங்க எங்களுக்கு அதில் விருப்பம் இல்லை, திரும்ப நாங்கள் இதில் சிக்கல் விரு விரும்பலை, நாங்கள் தனியாக பண்ணணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னு பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். இன்னும் எந்த நீடுமே இல்லை. இப்போ இன்னொரு சிஸ்டம் இருந்துச்சுன்னா இன்னும் ஃபாஸ்ட்டாக பண்ணுவோம்.
ஃபாஸ்ட்டாக பண்ணுவோம்,
ம்.
இப்போ அர அறக்க பறக்க பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஸோ அப்படியே எல்லாமே கொஞ்சம் போட்டு நிம்மதியாக பண்ணுவோம்.
ஓகே.
அதுக்கு நம்ம ஃப்யூச்சரில் பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம் எது நடந்தாலும்.
பண்ணிடுவோம்.
பண்ணலாம் பண்ணலாம்.
உள்ள இறங்கிட்டோம், இறங்கியாச்சு, பார்த்துக்கலாம்.
அதான் முடிவு எடுத்து வந்தாச்சே. சரி, இப்போ இதுக்கு அந்த நான் கேள்வியை கே கேட்காம இருக்கவே முடியாது. ஸோ சொல்லுங்க, என்ன காரணத்துக்காக வெளியே வந்தீங்க நியூஸ் டிஎன்ல இருந்து?
நியூஸ் டிஎன் வந்து எங்களுக்கு சொர்க்கம். நாங்கள் என்ன கேட்டாலும் எங்களுக்கு கொடுத்துருவாங்க.
ம்.
நான் வந்து இப்போ என்னோடய கல்யாணத்துக்கு வந்து எனக்கு இவ்வளோ வேணும்னு சொன்னேன், கொடுத்துட்டாங்க. திரும்ப கூட கேட்கவே இல்லை, வச்சுக்கோ பார்த்துக்கலாம் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இவங்களுக்கு ஆக்சிடெண்ட் ஆச்சு, ஃபுல்லாக அவங்களே செலவு
ஓகே.
அவங்க தான் பாத்துக்கிட்டாங்க.
பார்த்துக்கிட்டாங்க.
ஓ.
நடுவில்
லீவும் கொடுத்து அதுக்கு சேலரியும் கொடுத்தாங்க.
ஓ.
இவருக்கு நடுவில் ஹெல்த் மஞ்சக்காமாலை வந்துச்சு.
எனக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூ வந்துச்சு, அதே
ஒரு மாதம்
ஆ.
மாதிரி
வீட்லேயே இருந்தப்போ எல்லா செலவும் நாங்கள் பார்த்துக்கிட்டோம்.
ஓகே.
இந்த மாதிரி சின்ன சின்ன நீடு எதுவாக இருந்தாலும் சரி, நியூஸ் டிஎனை பொறுத்த வரைக்கும் நிறைய இன்வெஸ்டர்ஸ் நான் உள்ளே வந்ததுக்கப்புறம் நந்தனம்ல இருந்துச்சு, மயிலாப்பூர் அங்கங்கே போனாலும் நிறைய இன்வெஸ்டர்ஸ் வருவாங்க போவாங்க.
பார்த்துக்கிட்டு
ஒரே ஒரு இன்வெஸ்டர்ஸ் மட்டும் எங்கள்கிட்ட க்ளோஸாகவே இருப்பார். அவர் என்னென்னா, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன், ஆனால் தப்பு பண்ணிடாதீங்க, சட்டத்துக்கு புறம்பாக பண்ணிடாதீங்க, அப்படி இருந்துச்சுன்னா நான் உங்களை காப்பாற்ற முடியும், அது மட்டும் பண்ணாதீங்க, உன் மேலே நம்பிக்கை இருக்குது பண்ணுனார்.
ம். ஓகே.
இந்த நிமிஷம் வரைக்கும் ஒரு ஹோப் கொடுத்துட்டு தான் இருக்கார். வெளில வந்தாலும் இருக்கார், இன்றைக்கும் பேசிட்டு தான் இருக்கார்.
இப்பவும் டச்லயும் இருக்காரு. ஓகே.
ஸோ அது வந்து எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எங்களுக்கு கடைசி கால நேரங்களில் எனக்கு வந்து ஒரு லெஃப்ட் ஐடியாலஜி மைண்ட் இருக்குது. அது நான் பிறந்த வளர்ந்த விதமே அப்படி தான்.
ஓகே.
பேரே சேகுவாரான்னுட்டு நம்ம எப்படி ரைட்டில் இருப்பேன், லெஃப்டில் தான் இருப்பேன்.
ம்.
லெஃப்டில் இருக்கும் போது எனக்கு இவங்களுக்கும் அது இயல்பாகவே இருக்குது.
ஓகே.
என் கூட பழகுனனால இது என்னவோ தெரில, ஆனால் அவங்களுக்கு இருக்குது.
ம்.
இப்போ எனக்கு
இல்ல, பழகுனனால தான் அவங்க ரெண்டு பேத்துக்கு தான் ஒண்ணுமே தெரியாம தானே இருந்தாங்க.
அது என்ன இந்த மாதிரி கிளம்பணும், எனக்கு பிடிக்கல, எனக்கு விருப்பம் இல்லை, மனசாட்சிக்கு ஒரு மாதிரி உறுத்துற மாதிரி இருக்குது, எனக்கு விருப்பம் இல்லை.
ஓகே.
ஒன்று எல்லாரையும் ட்ரோல் பண்ணுருவோம், இல்லைன்னா இவங்களை தவிர்த்துட்டு பண்ண முடியாது, இன்னொன்று இவங்களுக்கு புகழ்ந்து பேச முடியாது, எங்கள் வாயால் இவங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்ல முடியாதுன்றல தெளிவாக இருந்தோம்.
ம்.
ஆனால் அது எனக்கு ஒரு மாதிரியாகவே இருந்துச்சு. எந்த பார்ட்டின்னு சொல்ல மாட்டேன்.
சரி, ஓகே. ம்.
சரி நான் தனியாக போ நான் கிள நான் ஃபஸ்ட்டு நான் வெளியில் போகிறேன்னு சொன்னேன். நான் ரிலீவ் ஆகலான்ட்டு இருக்கேன், நீங்கள் மூணு பேரும் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டேன்.
ம்.
இவங்களுக்கு ஷாக்கு.
நீங்க தானே தொழில் சொல்லி கொடுத்த குரு.
இல்லை, என்ன காரணங்கும் போது அவர் சொன்ன
ஏ
ஆ.
காரணம் வந்து வேல்யூவாக இருந்துச்சு
சரி.
எங்களுக்கும் அதே தான். நான் வந்து
எங்களுக்கும் ரொம்ப நாளா இருந்துட்டு இருந்தது.
இருந்தது.
எப்படி சொல்றதுன்னு தெரியாம நாங்க
ம்.
அதை வந்து
இருக்கும்போது அவரும் சொல்லும் போது அப்படியே சிங்க் ஆயிட்டோம்.
நாலு பேருக்குமே அது தனித்தனியாக இருந்திருக்கு, அது யாருமே வெளிக்காட்டிக்காம இருந்தோம்.
உங்களுக்குள்ளேயே சொல்லிக்காம இருந்திருக்கீங்க கொஞ்ச நாள்.
இருந்தேன்.
ஆமா இருந்தோம்.
ஆஹ்
ஓகே.
அது ஒரு மாதிரி கரெக்டாக போகலையே.
ஸோ நான் தான் ஃபஸ்ட்டு சொன்னேன், எனக்கு அப்படியே விட்டுட்டு போக மனசு இல்லை, இருந்தாலும் நான் கிளம்புறேன், நீங்கள் இங்கே இருந்து பண்ணுங்கள், உங்களுக்கு ஒரு ஃபேம் இருக்குது, ஒரு மாதம் என்னை தேடுவாங்க, அப்புறம் போயிடும் அப்படின்னேன்.
ஆ.
ஒரு டீ கடையில் தான் வச்சு பேசணும்னு நினைக்கிறேன், இங்கே பேச வேணாம் ஆஃபீஸில் அப்படின்னு.
ம்.
அப்புறம் இவங்களுக்கும் அதே மைண்ட் தான், போகலான்னு. இல்லைங்க நான் முதல்ல போகிறேன், நீங்கள் பொறுமையாக இருந்துட்டு வாங்கன்னா அப்பயும் அதுவும் செட் ஆகலை. போனால் எல்லாம் போகலாம், இல்லை இருங்க அப்படின்ற மாதிரி. சரி அப்போ நம்ம போய் அப்ரோச் பண்ணிருவோம், மேலே போய் இன்வெஸ்டர்ஸை எல்லாத்தையும் சொல்லிடலான்னு ஒரு பயம்.
ம்.
இவ்வளோ பெரிய கோட்டையை கட்டிட்டோம் நியூஸ் டிஎன்ல அஞ்சரை லட்சம் சப்ஸ்கிரைபர்னா உள்ள நுழையும் ஒரு சப்ஸ்கிரை ஒரு லட்சத்துக்கு கேக் வெட்டினாங்க.
ஆ.
நான் உள்ள நுழைஞ்சு ரெண்டாவது நாள் அஞ்சரை லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்குன்னா அது எங்களோட உழைப்பு தான், இது எப்படி விட்டு போகிறது, இது சொன்னால் திட்டுவாங்களே, பெரிய பிரச்சனையாகும்னு ஒரு பயத்தோடவே அன்னைக்கு படி ஏறி போனோம்.
ஓகே. ம்.
கை கால்லாம் நடுங்குது,
கிட்டத்தட்ட ஒரு வாரம் பேசியிருப்போம் அதை பற்றி, எப்படி பேசலாம், எப்படி பேச போகிறோம், எப்படி சொல்ல போகிறோம் அப்படிங்கிறது.
ஆ. ஓகே.
ஒரு சங்கடம், பயம், பிரச்சனை என்ன ஆனாலும் பரவாயில்ல, ப்ரொசீஜரோட நிற்கலாம், அதுதான் நல்லாயிருக்கும், இருந்த இடத்த அப்படி விட்டுட்டு போகக்கூடாதுன்னு ப்ரொசீஜரோட போகலான்னு திட்டு வாங்குறதுக்கு மனசை திடப்படுத்திட்டு போய் சொல்கிறோம். ஏன் அப்படின்னு கேட்டாங்க.
ம்.
இந்த மாதிரி இருக்குது, எங்களுக்கு பிடிக்கல, அடுத்து என்ன பண்ண போகிறீங்க? தனியாக பண்ணணும்னு ஆசை இருக்குது, அதுக்கு முன்னாடி எனக்கு ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், நான் வந்துட்டு போய் வீட்டுக்கு போ வீட்டில் தூங்குறதுக்கு மட்டும்தான் வீட்டுக்கு போகிறேன், வீட்லேயே இருக்கிறது இல்லை, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் எப்படி போகிறதுன்னு தெரியல, அதனால் நான் ஃபேமிலியோட மெயின்டைன் பண்ணணும், எனக்கு இது செட் ஆகிற மாதிரி தெரில, வருமானமும் இதில் பத்தலை அப்படின்னு. சரி அப்படி அதுக்கப்புறம் அவங்க ஏதாவது சொல்லுவாருன்னு நினச்சேன். சரி ஓகே அப்படின்ட்டாங்க. எங்களுக்கு அது பெரிய ஷாக்கு,
பண்ணுங்க அப்படின்னு.
ம்.
என்ன சரின்ட்டாங்க.
அப்ப பெரிய பிரளயம் நடந்தது இப்பெல்லாம் சோசியல் மீடியா அப்பெல்லாம் எதுவுமே
அதெல்லாம்
அதெல்லாம்
இல்லை,
ஒன்றுமே கிடையாது,
எதுவுமே இல்ல.
எல்லாமே ரூமர்ஸ்.
ஒரே வார்த்தை சரி ஓகே அப்படின்ட்டாங்க. இது வந்து பதினஞ்சாம் தேதி நடந்துச்சு, மே பதினஞ்சாம் தேதி நடந்துச்சு.
ஓகேன்னு சொல்லிட்டாங்க. ம்.
மே ஏழாம் தேதி எனக்கு பர்த்டே. அன்னைக்கு எனக்கு வந்து ஆஃபீஸ்லேருந்து ஒரு பெரிய அமௌண்ட்டே ஃப்ரீயாக கொடுக்கும், கிஃப்டாக ஒரு டூ தௌசண்ட் வந்து கொடுக்குறாரு. ஆமாம், கொடுத்துட்டு இது வச்சுக்கோங்க கிஃப்டாக வச்சுக்கோங்க. அப்படிப்பட்ட ஆஃபீஸில் பதினஞ்சாம் தேதியே நான் சொல்கிறேன் இந்த மாதிரி கிளம்புறோம் அப்படின்னு. அப்புறம் இருபதாம் தேதி வந்து எல்லா இன்வெஸ்டர்ஸும் ஒன்றா உட்காந்து பேசினாங்க. ஏன் போகிறீங்க, உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்கள், இந்த மாதிரி சொன்னபோது இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு. எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது நீங்கள் போகிறது, கொஞ்சம் முடிவு மாற்றி யோசிங்க. இல்லைங்க நான் கிளம்புறோம் அப்படின்னு. சரி ஓகே, இதுக்கப்புறம் உங்களோட விருப்பம் தான் சொல்லிட்டு மறுநாள் நின்றுட்டேன். மறுநாள் வழக்கம் போல் எனக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ண அசட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு போங்கன்னாங்க.
கொடுத்து கிளியர் பண்ணி கொடுத்துருங்க.
மறுநாள் நான் போய் அசட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணி கொடுத்துட்டு வந்தேன். அதுக்கு அடுத்த நாள் மறுபடியும் கூப்பிட்டாங்க, ஏதோ ஒரு பேப்பர் டாக்குமெண்ட்ஸை கொடுத்துட்டு வரதுக்காக.
ம்.
மறுநாளும் போயிட்டு வந்தேன். ஆனால் அந்த பதினெட்டாம் தேதி இருபதாம் தேதி சம்திங் இந்த இது நடக்குது. மறுநாள் மறுநாள் போயிட்டு தான் இருக்கேன். அதுக்குள்ளேயே இவங்க வந்து பெரிய ரூமர்ஸ் எல்லாம் கிளப்பி ஒரு பெரிய சண்டையாயிருச்சு அது இதுன்னு எனக்கே தெரியல. இன்னைக்கு கூட நான் ஆஃபீஸ் போயிட்டு தானே வந்தேன்,
நானே டெய்லி போயிட்டு வந்துட்டு இருக்கேனேடா.
போயிட்டு தான்
போயிட்டு வந்துருச்சு, அதுக்குள்ளே சண்டையாயிருச்சுன்னு பேசியிருந்தாங்க. அவங்க இப்போ வரைக்கும் ஜென்யூனா நீ போயிட்டேன்னா போய்க்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவ்வளோதான் அப்படின்ட்டாங்க.
ஓகே, உங்க இஷ்டம், நீங்க போங்க, நீங்க பண்ணுங்க அப்படிதான் சொல்றேன்.
நாங்களும் வெளியே வந்துட்டோம், எதுவும் கான்ட்ரவர்சி எதுவும் பேசிக்கிறது இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் தனியாக வந்துட்டோம். இந்த வெளியில் இருக்கிற சின்ன சின்ன ஆளுங்க பண்ணுற அந்த இது இருக்குல்ல, அதனால தான் நான் அந்த அறிக்கையை வெளியிட்டேன்.
இதுதான்
எந்த சண்டையும் இல்லை, தேவையில்லாத ரூமரை பரப்பாதீங்க, இது மாதிரி இருக்குன்னு நான் ஒரு அறிக்கை வெளியிட்டேன்.
ம்.
எனக்கு அந்த இடத்துல விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியமாக எனக்கு தெரில, அது இன்னும் கான்ட்ரவர்சியாக போகும் அப்படின்னு நான் ஒரு
பெருசாகும், அது
ம்.
சின்ன அறிக்கை மாதிரி வெளியிட்டேன், அவ்வளோதான். அது இல்லாமல் எங்களுக்கு எல்லாம் செட் ஆகிறதுக்கு எதுவுமே இல்லை, நாங்களாக ஸ்டார்ட் பண்ணுறப்ப எங்களுக்கு ஆல்ரெடி இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது, ஒரு பெரிய அமௌண்ட் வெளில வாங்கிட்டோம்னா வெளியே வந்து அடுத்த நாளே ஸ்டார்ட் பண்ணியிருப்போம்.
வாங்கிட்டோம்.
கிட்டத்தட்ட ஒரு மாதமாக எல்லாரும் அவங்க வீட்டுக்கு போயிட்டோம்.
ம்.
உண்மையை சொல்லணும்னா இவங்க ரெண்டு பேர்ட்டையும் காசு இல்லை.
ம்.
என்கிட்ட இருந்த காசு ஒரு ஐநூறுரூவா ஐநூறுரூவா அமுச்சு விட்டு சரி இப்போதைக்கு இதை வச்சுக்கோங்க, இப்போதைக்கு இதை வச்சுக்கோங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சமாளித்தேன்.
இது பண்ணி அப்படிதான் போனோம் ஊருக்கு.
அப்புறம் ஊருக்கு அமுச்சு விட்டேன், இங்கே இருக்க வேணாம், இங்கே இருந்தால் செலவாகும்னா ஐநூறுரூவா அமுச்சு ஊருக்கு அமுச்சு விட்டு திரும்ப மறுபடியும் வந்தாங்க. இந்த மாதம் தான் வந்தாங்க. ஸோ அப்படி தான் ஓடுது வாழ்க்கை, எந்த சண்டை இதெல்லாம் எதுவும் கிடையாது, இப்படி தான் ஓட்டிகிட்டு இருக்கோம்.
நாங்க வந்து வெளில வரும்போதே தனியா ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்களா, இல்ல ஃபர்ஸ்ட் வெளில வந்துக்கலாம் அப்புறம் என்ன
இல்லை இல்லை
இல்ல இல்ல ஸ்டார்ட்
யோசிச்சுக்கலாங்கிறது?
ஸ்டார்ட் ப வெளில போய்
பண்ணி ஸ்டார்ட் பண்ணி
பண்ணலான்னு தான் யோசிச்சோம்.
என்ன பண்ண போகிறோன்னு ஒன்று இருக்குல்ல, அங்கேயே பேசிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு தனியாக பண்ணிடுவோம்.
ஆமா.
என்னென்ன யார் யார்கிட்ட இருக்குன்னு.
இல்ல எங்க இருந்து அப்படி தைரியம் வந்துச்சு டக்குன்னு தனியா பண்ணிடலாம் அப்படின்னு? ஏன்னா உங்க கையில இருக்கிற ஓன் சேவிங்ஸ் தான் போட்டாகணும் திரும்ப ஒன்று பில்ட் பண்ணணும்னா.
ஆமாம்,
ம்.
அதான் அதுக்கு எப்படி தைரியம் வந்துச்சுன்னு கேட்குறேன்.
அது எனக்கு
எல்லாம் பாஸ் தானுங்கன்னு சொல்ல போறீங்களா?
நம்ம பார்த்துக்கலாம், என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம்.
சப்ஸ்கிரைபர் மேல இருக்க நம்பிக்கையில வந்து
ஆமாம், என்ன நடந்தாலும் பார்த்துக்கலான்ட்டு.
சரி, இப்போ அந்த சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் இங்க ரெகுலரா பாக்குறாங்களா? இப்போ எவ்வளவு சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க? அந்த ட்ராக்ஷன் கிடைக்குதா?
ஆக்சுவலாக ஆமாம், நியூஸ் டிஎன்ல வந்து ஷார்ட்ஸில் மட்டுமே ஒரு நான் மூணு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க.
வந்துட்டாங்க.
ம்.
அவங்களாம் லாங் வீடியோ பார்க்க மாட்டாங்க. லாங் வீடியோவில் ஆவரேஜாக ஒரு முப்பது கே வரைக்கும் போகும். இப்போ டிஎன் ட்ரோல் மீடியாவில் வந்து ஒரு பத்தாயிரம் பதினாலாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. ஒரு வீடியோ போட்டால் பத்தாயிரம் பதினாலாயிரம் வரும். அது ஆர்கானிக்காக
கரெக்டா எவ்வளோ
ஓகே ஓகே.
சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைபர்ஸ் எவ்வளோ அப்படியே பாத்துறாங்க.
ஆ
அப்படியே வந்துடுறாங்க. அது ஆர்கானிக்காக இருக்குது அப்படியே கரெக்டாக.
ம்.
ஸோ இதுதான் நமக்கான இதுவாக இருக்குது. ஏன்னா அல்கரிதம் மாறி இருக்குது.
ம்.
நியூஸ் டிஎன்ல நாங்கள் இருந்தபோது ட்ரெண்டிங் நியூஸ் போடுவோம், வாய்ஸ் ஓவர் போடுவோம், லைவ் போடுவோம், சினிமா போடுவோம், எல்லாம் மாற்றி மாற்றி போட்டு அப்புறமா இந்த சேனலை செட் பண்ணோம்.
எதேதோ போட்டு
ஸோ அதனால் அது அல்கரிதமே அடி வாங்கியிருக்கு. ஸோ இது ஆர்கானிக்காக போயிட்டுருக்கு அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம்.
ம். இப்போ உங்கள்கிட்ட வந்து நிறைய பேர் கேட்டிருப்பாங்கல்ல, உங்க டீம்ல இப்போ முன்னாடி ஒரு ஆஃபீஸ்ல இருக்கும்போது வேற, அங்க கூட கூட ஒரு ரெண்டு மூணு பொண்ணுங்க இருந்திருப்பாங்க. இப்போ இந்த ஆஃபீஸ் வந்தோடனே பசங்க மட்டும்தான் இருக்காங்க, அவங்க கூட ஒர்க் பண்றது உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டிருப்பாங்கல்ல, டிஸ்கம்ஃபர்ட்டா இருக்கா அப்படின்னு.
ம்.
அவங்களுக்குலாம் நீங்க என்ன சொல்றீங்க?
யாரும் அப்படி கேட்டது இல்ல.
கேட்கல. ஓகே.
ஆ இல்ல நாங்க ஒன்றரை ரெண்டு வருஷமா ஒண்ணாதான், ரெண்டரை வருஷமா ஒண்ணாதான் இருக்கோம்.
ஒன்னா இருக்கும்.
சோ பெருசா அவங்க கிட்ட எனக்கு எதுவும் டிஸ்கம்ஃபர்ட்லாம் இருந்தது இல்ல.
ம். ஓகே. உங்க ஃபேமிலில தான் சொன்னாங்களா ஒர்க் பண்ற இடத்த விட்டு வெளில வந்துட்டோம், தனியா ஸ்டார்ட் பண்ண போறோம் போது?
ஆ ரொம்ப பயந்தாங்க.
ஆ.
ஊருக்கு போயிட்டு ஒரு மாசத்துக்கு அப்புறம் சென்னைக்கே விடல. நீ அங்க போய் என்ன பண்ண போற, எங்கேயாவது போய் தெரியாத இடத்துல போய் மாட்டிக்காத அப்படி இப்படின்ட்டு சண்டை போட்டு அழுது நான் போவேன்ட்டு வந்தேன்.
என்ன ப்ரோ நம்பலையா உங்களை?
அந்த பொண்ணு இங்கே வேலை செய்யுதுன்னு அவங்க வீட்டுக்கு தெரியாது. ஒரு
வீட்டுக்கு தெரியாது.
ரொம்ப நாள் தெரியாது.
ஏழு மாதம் ஆறு எட்டு மாதம்
ஓகே.
ஆறு ஏழு மாசம் நான் படிச்சுட்டு இருக்கேன், இன்ஸ்டிடியூட் போயிட்டு இருக்கேன், கவர்மெண்ட் எக்ஸாம் அதுக்கு தான் சேர்த்து விட்டாங்க சென்னையில. நான் போயிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா வீடியோ போட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவங்களா கண்டுபிடிச்சிடக்கூடாதுன்ட்டு நானா பார்ட் டைமா சேர்ந்திருக்கேன்ப்பா ஒரு சேனல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்.
ஆ. ஆ. டெய்லி ரெண்டு மணி நேரம் போயிட்டு வந்துடுவேன்ப்பா அப்படி.
போயிட்டு வந்துருவேன், போயிட்டு கிளாஸ்க்கு வந்துருவேன் அப்படின்னு போயிட்டு இருந்தேன்.
ஓகே. ஆ.
அதுக்கப்புறம் இதான் இன்ட்ரெஸ்ட்னதுக்கு அப்புறம் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஸ்ட்ராங்கா பேச ஆரம்பிச்சேன். எனக்கு இதான் பிடிச்சிருக்கு, நான் இதான் பண்ணுவேன், என்ன பண்ணுவீங்க அப்படின்னு.
சப்போர்ட் பண்ணுவாங்க.
இந்த இன்டர்வியூ பார்த்ததுக்கு அப்புறம்
இப்பவுமே ஒரு இதெல்லாம் கட் பண்ணி
இதுக்கப்புறம் முடிஞ்சுச்சு.
பண்ண மாட்டோம். ஓகே, நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம்னா, நீங்க அங்க என்ன பண்றீங்களோ அதை இங்க பண்ணணும்.
ஓகே பண்ணலாம்.
ஓ பண்ணுமா?
ஃபர்ஸ்ட் இவரே பண்ண வச்சிருவோம்.
என்னது ப்ரோ?
என்ன ப்ரோ புதுசா சேனல் ஓபன் பண்ணியிருக்கீங்க, எப்படி சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் நல்லா சப்போர்ட் பண்றாங்களா?
நிறைய பேர் தேவைப்படுது, வர வேண்டியிருக்கு. Thanks button ஆரம்பித்த உடனே மாதம் ஒரு ஆயிரரூவா எல்லோரும் கையிலேருந்து போட்டிங்கன்னா, ஆயிரம் பேர் ஆயிரரூவா போட்டிங்கன்னா நான் கொஞ்சம் செழிப்பாக இருப்பேன். அப்படி பண்ணால் நல்லாயிருக்கும்ன்றது தான் என்னுடைய கருத்தாக இருக்குது.
இப்போ எவ்வளவு போடுறாங்க thanks பட்டன்ல?
Thanks பட்டனே ஆன் பண்ணலையே, இன்னும் வருமானம் வந்தால் தானே ஆன் பண்ண முடியும். என்ன தம்பி புரியாத மாதிரி பேசு. நான் நான் பேசுறது விளங்குதுல உங்களுக்கு? விளங்குதுல உங்களுக்கு? நான் கேட்குற கேள்வி பதில் இருக்கா தம்பி?
விளங்குது விளங்குதுண்ணே விளங்குதுண்ணே.
உனக்கு இருக்கா? அப்புறம் எப்படி வரும்? எப்படி வரும்? யார்கிட்ட பதில் இருக்குது? கா thanks button வருமானமே வராமல் thanks button எப்படி வரும்?
நீங்க தனியாளா கஷ்டப்படுறீங்க, உங்களை இந்த சமூகம் கண்டுக்க மாட்டேங்குதுன்னு நினைக்கும் போது கோவம் வருதானே?
அந்த கோபம் பல நாளாகவே இருக்குது தம்பி.
நாலு பேர் மதிக்கிறாங்க, இந்த நாலு பேர் தான் மதிக்கிறாங்க, வெளியில யாரும் மதிக்கிறது இல்லை. அது பரவாயில்ல, இது சமாளிக்க வேண்டியிருக்கு.
நீங்க வெளியே வந்தோடனே நிறைய பேர் வந்து நாங்க சப்போர்ட் பண்றோம், ஃபினான்ஷியலா நாங்க சப்போர்ட் பண்றோம், ஆஃபீஸ் போட்டு கொடுக்குறோம், கேமரா எல்லாம் வாங்கி கொடுத்துட்றோம், நீங்க நம்ம நேம்ல சப்போர்ட்டிவா பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டாங்களாம். நீங்க மறுத்துட்டீங்களாமே?
பனையூர்ல நமக்கு ஒரு ஆஃபீஸ் ஒன்று இருக்கு, அங்கே வந்துருங்க. அங்கே நம்ம எல்லா செட்டப்பும் அங்கே போட்டு வச்சிருக்கோம். நம்ம எல்லாம் எங்கள் அப்பா கூட எனக்கு பிரச்சனை, எங்கள் அப்பா எல்லா ப்ராப்ஸும் தூக்கிட்டாப்புல, நான் செட் பண்ணிக்கிறேன் தனியாக, அதை நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் அங்கே வந்துருங்க, நீங்கள் பார்த்துக்கலாம். கியூஆர் கோடு ஒரு ஆள் அஞ்சு ரூபா கொடுத்தா போதும், நான் ஒரு சேனலே ஆரம்பிச்சிருவேன்.
இல்ல, இப்ப அவங்க கொடுத்ததை நீங்க வாங்கிக்கிட்டீங்கன்னா ஈஸியா பண்ணிக்கலாம்ல எல்லாமே, உங்க கையில இருந்து காசு போட வேண்டியது இல்ல.
தம்பி, நீ குறுக்க குறுக்க பேசிக்கிட்டே இருக்கேன். யார் நீ? எந்த ஊடகம் நீ? எந்த மீடியா நீ? குறுக்க குறுக்க பேசியிருக்க, மைக்கு கூட இல்லை, மை மீடியாவே இல்லை. ஆளுங்கட்சி எதிர்கட்சி அனுப்பி விட்ட ஆளாக இருக்கும்.
நியூஸ் டிஎன் சார் நானு.
அப்ப நீ நல்ல தம்பி, நல்ல தம்பி நீ, உனக்கு நான் கொடுக்குறேன் தான் தம்பி.
அப்படி ஒரு சார்.
ஓகே, நெக்ஸ்ட் செல்வா ப்ரோட்ட போயிருவோம். ரெடி ஆயிக்கிறீங்களா ப்ரோ உங்க கேரக்டருக்கு?
இப்ப அது எது என்ன வாய்ஸ் எடுக்கிறதுன்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். எல்லா வாய்ஸும் ஒரே மாதிரி தான்.
நீ எது எடுத்தாலும் தெரியாது, ஒரே மாதிரிதான் இருக்கும்.
அதான் எல்லா வாய்ஸும் ஒரே மாதிரி தான் எடுப்பேன்.
அப்படியா?
சாரிம்மா, தெரியாம நடந்துருச்சுமா.
தெரியாம நடந்துருச்சுமா.
தெரியாம நடந்துச்சுன்னா சாரி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு எப்படி நீங்க தயாராயிருக்கிறீங்க?
அதாவதுண்ணா நான் இப்போ பார்த்தீங்கன்னா நான் தெரியாம இதில் வந்துட்டேங்கண்ணா, சாரிங்கண்ணா, மன்னிச்சிருங்கண்ணா. நான் ஏதோ ஒரு குற்ற நம்பிக்கையில் ஏதோ கூட ஏதோ ஒரு இருப்பார், இவர் ஏதோ இது மண்டையை கழுவுனாருன்னு சொல்லிட்டு நான் உள்ளே வந்துட்டேங்கண்ணா.
ஆனந்த் சாருங்களா இவரு?
ஆமாம்,
தலைவரே அப்படி சொல்லாதீங்க, எண்பத்தாயிரம் பேர் இருக்காங்க நம்மகிட்ட.
நீங்கள் முதல்ல எண்பத்தி ஆறுங்கிறத ஒழுங்கா கற்றுக்கிட்டு வந்திருக்கணும்.
நீங்க ஜபர்ராஜ்ன்றதை விடுங்க, நான் சொல்றேன்.
இதை கேட்காம வந்துட்டேன் உள்ள, ரொம்ப அட்ராசிட்டியாக இருக்குது. இன்னொன்று ஸ்டேஜ்லலாம் வந்து அட்ராசிட்டி பண்ணுறது முடியலங்கண்ணா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இவர் தானேங்க பாவம், ஒருத்தர் எல்லாரையும் மேனேஜ் பண்றாரு, மரத்துல ஏறாதீங்க அதெல்லாம் சொல்றாரு. இவர் உங்க கூட மலை போல நிக்கிறாரு, நீங்க பயப்படுறீங்க.
அதுதான் எனக்கு பயமே.
இப்படி சொல்லாதீங்க தலைவரே, நான் அப்படி இல்லை தலைவர்,
இதுதான் இந்த இந்த நடிப்பு தான் எனக்கு வந்து காண்ட. நான் கூட படத்துல இந்த மாதிரி நடிச்சது இல்லை. என்கிட்ட ஒரு நடிப்பை போடுறாரு.
அப்படி சொல்லாதீங்க.
இவங்க இவங்களுக்கு என்ன கேரக்டர் கொடுக்கலாம் ப்ரோ?
நிம்மி, மேயர் நிம்மி, நிம்மி
நே
மேயருங்களா?
எதுனாலும் பண்ணுவாங்க, பிச்சு பண்ணி எடுப்பாங்க. நமிதா கொடுங்க.
நீங்களே சொல்லுங்க.
ஆனா நான் பேசும்போது கீழே டிஸ்க்ளைமர் போடுற மாதிரி அவங்களுக்கு டிஸ்க்ளைமர் போட்டிருக்கேன். இது இது வந்து சித்தரிக்கப்பட்டவை, இது வந்து அவங்க வாய்ஸ் தான், நீங்க நினைச்சுக்கோங்க
போட்டுருவோம் போட்டுருவோம் போட்டுருவோம்.
ஆமா, நீங்களே நினைச்சுக்கோங்க.
அப்படின்னு.
ஆமா, ஏற்கனவே நாங்களா தானே நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ஆமா,
அதேதான், அதே மாதிரிதான்.
நீங்க என்ன கேரக்டர் பண்றீங்க? இதுதான் தெரியும்.
ஆனா ஒரு அக்கா வந்து இப்படிதான் பிரஸ் மீட்ல பேசிட்டு இருப்பாங்க, சூரியன் கட்சி சேர்ந்தவங்க அவங்க தான் இது அப்படின்னு நீங்களாம் நினைச்சுக்கிட்டீங்கன்னா எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும்.
ஆ ஓகே ஓகே. நானா மனுஷன். ஆ சரி சரி ஓகே சரி. எப்படி இருக்கு இவங்க கூட எல்லாம் சேர்ந்து ஒர்க் பண்றது?
அது எப்படி கண்ணா உனக்கு மாத்திரம் எப்படி கண்ணா இந்த மாதிரி கேள்விலாம் வருது? ஏற்கனவே இந்த கேள்விக்கு தானே கண்ணா பதில் சொன்னேன். ஆஹ் என்ன கண்ணா?
யாருங்க, எந்த கேரக்டருங்க?
அப்பா நான் கூட கண்டுபிடிச்சிருவேன்னு நினைச்சு பயந்து நான் மட்டும்தான் மாட்டோட நினைச்சேன்.
யாருங்க?
மாமி ப- பக்கத்து வீட்டுல எல்லாம் நிர்மலா எல்லாம் மாமி இருப்பாங்கல்ல, ஆன்ட்டி இருப்பாங்கல்ல,
மேல மேல இருக்கிற மாமி
ஆ ஆமா ஆமா.
அவங்கள மாதிரி யாராவது ஒருத்தர் நீங்களா யோசிச்சுக்கங்க.
அந்த மாதிரி யாரும்
அவங்களா?
அதான் சொன்னேன், நீ ஃபர்ஸ்டே போட்டுருன்னு.
அந்த சூரியன் கட்சி சூரியன் கட்சிக்காரங்க கூட ஓரளவு ஓகேவா இருந்துச்சுங்க.
அது தெரியணும்னு நான் அதை போட்டேன்.
ரொம்ப நாள் ஆயிடுச்சு அந்த கேரக்டர்லாம் எடுத்து.
வேற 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 ஏதாவது
இப்ப ஒரு பத்து நிமிஷம் டைம் கொடுத்தா சூப்பரா பண்றோம்.
கொஞ்சம் சீரியஸான கொஸ்டின்ஸும் இருக்கு உங்ககிட்ட கேட்கறதுக்கு.
ஓகே. ம்.
உங்களுடைய ட்ரால் வீடியோஸ்க்கு வந்து நிறைய சப்போர்ட் இருக்கு, நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க, நல்லா பண்றாங்க. கூடுதலா இன்னும் சிலர் கேட்கறது என்ன அப்படின்னா, ஆளும் கட்சி மற்றும் அதனுடைய கூட்டணி கட்சிகள் தொடர்பாக விமர்சனம் வந்து நீங்க வைக்கிறதே இல்லை. எப்ப பார்த்தாலும் அண்ணன் கட்சி உங்க பாஷையில நான் வந்துடுறேன்.
ம்.
அண்ணன் கட்சியை ட்ரால் பண்றீங்க, அப்புறம் விஜய் கட்சியை வந்து ட்ரால் பண்றீங்க.
ம்.
எனக்கு அப்படிதான் தெரியுதுப்பா, நீங்க ஒத்துக்கலனாலும்
சரி, ஓகே.
சரி, ஓகே, நீங்க யாரோ சொல்றீங்க, ஓகே.
நான் அப்படிதான் சொல்லுவேன். ஆஹ் இந்த மாதிரி கட்சிகளை மட்டும் பயங்கரமா ட்ரால் பண்றீங்க.
நாங்க வாங்க. ம். ம்.
கேள்வி கேட்க வேண்டியது ஆளுங்கட்சி, ஆட்சியில இருக்கிறவங்கள. அப்ப அவங்கள கேள்வி கேட்காதது வந்து சரியான ஜேர்னலிசமாவோ சரியான ட்ராலாவோ இருக்குமா அப்படின்னு கேட்கறாங்க. என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஃபஸ்ட்டு என்னென்னா, டி தமிழ்நாட்டில் ஒரு வலதுசாரி எதிர்ப்புங்கிறது ஸ்டார்டிங்ல இருந்தே இருக்குது.
ம்.
இங்கே அரசியல் பண்ணக்கூடிய எல்லா கட்சியுமே சரி, பாஜக எதிர்ப்பை முன்னிறுத்தி தான் இவ்வளோ நாள் பண்ணியிருக்காங்க. இப்போ சமீப காலமாக திமுக எதிர்ப்பை அழுத்தமாக பண்ணுறாங்க.
ம்.
பாஜக ஒரு பார்ட் ஆஃப் பார்ட்டியாக வந்து மாறிட்டு இருக்கு. சரி, நானும் ஒரு கட்சியில் இருந்த ஒரு புது கட்சி ஒருத்தராக, ஒரு மாவட்ட செயலாளர், அவர் புதுசாக ஆரம்பிச்சிருக்க கட்சி, இங்கே வாங்க, என்ன நீ என்னப்பா அவங்களுக்கு சப்போர்ட், இதே கேள்வி அவர் கேட்டார், ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட்டாக பேசிகிட்டு இருக்கியேன்னு.
ம்.
நான் ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட்டாக பண்ணேனே, நான் ஏன் நீ ஏன் ஓட்டு அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவியான்னு கேட்டார். நான் ஏன் உங்களுக்கு ஓட்டு போடணும்னு திரும்ப கேட்டேன். மாற்றம் வேணும்னாங்க. ஏன் இவங்கள்ட்ட இல்லையா அப்படின்னு கேட்டேன். சும் உதாரணம் இருக்கோ இல்லையா, ஏன் இல்லையான்னு கேட்டேன்.
ம், ம்.
அவங்க எதுவுமே பண்ணலை அப்படின்னாரு. யாரும் இப்போ இருக்க ஆளுங்கட்சி. நான் என்ன சொன்னேன், எதுவுமே பண்ணலைன்ற வாதத்தை நான் ஏற்றுக்க மாட்டேன், பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அது போதுமான்னு கேட்டால் அது போதுமானதாக இல்லை.
ம்.
அதே நேரத்தில் எதுவுமே பண்ணலன்னு ஏற்றுக்க மாட்டேன், எல்லாம் பண்ணிட்டாங்கன்றதையும் ஏற்றுக்க மாட்டேன். இங்கே வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போ மாநில உரிமைக்காகவும் தமிழ்நாட்டு மாநில உரிமைக்காகவும் இன்றைக்கி தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் ஓரளவுக்கு குரல் கொடுத்துக்கிட்டு இருக்க ஒரு கட்சியை இந்த கட்சியை தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதோட கூட்டணி கட்சிகளை பார்க்குறேன். கூட்டணி கட்சிகளில் இருக்கிற கம்யூனிஸ்டோ இல்லை விசிகாவோ இன்றைக்கி நடக்கிற தமிழ்நாட்டில் நடக்கிற எல்லா போராட்டங்களுக்கும் உடனே ரியாக்ட் ஆகி போராட்டம் நடத்துகிறாங்க. கூட்டணி கட்சியாக இருந்தாலும் அறிக்கை வெளியிடுறாங்கன்னு நான் பார்க்குறேன். ஈவன் அந்த இப்போ சி ரீசெண்டாக ஒரு கான்ட்ரவர்சி போயிட்டுருக்கு, வரதட்சணை கொடுமைக்காக.
ம், ம்.
அங்கே இருக்கிற திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்க திருப்பூர் மாவட்டமாக அங்கே வந்து மாதர் சங்கம் அன்னைக்கே போராட்டம் நடத்தி பெரிய இஷ்யூ ஆக்குறாங்க.
ம், ஆமா.
அவங்களுக்கு ஊடக வெளிச்சம் கிடைக்கல. ஆனால் இன் இப்போ ஒரு பிரபலமான கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு தலைமை ஒருங்கிணைப்பாளர் அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் வந்து கஞ்சா அடிச்சுட்டு கொக்கைன் அடிச்சிருந்தீங்களா அப்படின்னு. அப்போ அந்த போராட்டம் நசுக்கப்படுதுல்ல, அதுக்காக நான் அவங்கள ட்ரோல் பண்ண விரும்பலை.
ம்.
ஆமாம், எளிய மக்களுக்காக உடனே குரல் கொடுக்குற கட்சிகளை நாங்கள் ட்ரோல் பண்ண விருப்பம் இல்லை, விரும்ப மாட்டோம் அப்படின்னு எங்களுக்கு சொல்லியிருக்கோம். அதாவது நாங்கள் ட்ரோல் பண்ணுற ஒரு மெ கமர்ஷியல் மெட்டீரியல் கிடையாது, சும்மா ஜாலிக்காக பண்ணிட்டு இருக்க கமர்ஷியல் மெட்டீரியல்.
ஓகே.
எங்களுக்கு ஒரு ஐடியாலஜி இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு பாதை இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு நோக்கம் இருக்குது. அதனால் நாங்கள் ப மொத மொதல் வீடியோ வெளியிடும் போது நாங்கள் அந்த பாடல் வரியில் ஒன்று சொல்லியிருப்போம், தமிழ்நாட்டில் இங்கே இருக்கிற மக்களுக்கு எல்லாமே எல்லாருக்குமே கிடைக்கணும், இல்லாத இல்லாத ஒரு நிலை உருவாகணும், எல் இது இல்லை அப்படின்னு யார்கிட்டும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலை உருவாகணும். அதே நேரத்தில் இப்போ அந்த பொருளெல்லாம் சேர்க்கக்கூடிய பெரும் முதலாளித்துவம் நீங்கி பொது உடைமை வரணும். அதுதான் எங்களுடைய நோக்கமாக இருக்குது. இதுக்கு யாரெல்லாம் குரல் கொடுக்குறாங்களோ அவங்கள நாங்கள் ட்ரோல் பண்ண மாட்டோன்றதுல கான்ட்ர ரொம்ப தெளிவாக இருக்கும்.
ம். ஓகே.
அதுக்கு எங்களுக்கு என்ன முத்திரை குத்துனாலும் அதை நாங்கள் தாங்கிக்கிறதுக்கும் ரெடியாக இருக்கும்.
ம்.
ஓகே. வெற்றி கழகத்தை ரொம்ப அதிகமா அட்டாக் பண்றீங்கன்னு சொல்றாங்க.
ஆக்சுவலாக அந்த கட்சி வந்து மாநாடு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விழுப்புரத்தில் மாநாடு தொடங்கும் போது முன்னாடி நாள் பயங்கரமாக ட்ரோல் பண்ணோம். கட் அவுட் மாதிரி நின்று பேசி ட்ரோல் பண்ணோம். அடுத்த நாள் அந்த கட்சியோட திட்டம் கொள்கையை அவர் வெளியிட்டதுக்கு அப்புறமா தமிழ்நாட்டிலே காசு வாங்காத ஒரு ஊடகமாக அவங்களுக்கு ஃப்ரீ ப்ரமோஷன் பண்ணோம்.
ப்ரொமோட் பண்ணுறதுக்கு
அந்த கட்சி உண்மையிலேயே நல்ல கட்சியாக இருக்குது.
ஓகே.
பெரியார் அம்பேத்கரை முன்னிலைப்படுத்தி கொண்டு வராங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற லட்சக்கணக்கான இளைஞர்களை ஒன்று திரட்டக்கூடிய ஒரு சக்தி ஒருத்தர்கிட்ட இருக்குது. அவர் இந்த கொள்கையை வச்சிருக்கிறார், பெரியார் அம்பேத்கரை முன்னிறுத்துறாரு, அப்போ அவர் நம்ம வரவேற்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவில் பேசணும்.
ம்.
அப்போ எல்லாரும் எங்க கேட்டது என்னென்னா, அப்போ நம்ம இனிமேல் ட்ரோல் பண்ண மாட்டோம், பண்ணுவோம், இந்த கொள்கையிலேருந்து மீறினாங்கன்னா பண்ணுவோம் அப்படின்னு.
ம். ஓகே.
மீறினாங்க ட்ரோல் பண்ணுறோம், அவ்வளோதான்.
இது அந்த வீடியோலையுமே நாங்கள் சொல்லியிருப்போம்.
ம்.
ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர், அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, ஐடியாலஜியே ஸ்ட்ராங்காக இருக்கணும். இப்போ நீங்கள் சொல்கிற விசிகா கம்யூனிஸ்டெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு கூட அம்பேத்கர், பெரியாரை, காரல் மார்க்ஸை, சேகுவாராவை, பகத்சிங்கை, மாவோவை தான் உதாரணமாக பேசுவாங்க, லெனினை தான் பேசுவாங்க.
ம்.
இந்த கட்சிகள்லாம் எங்கள் தலைவர் பார்த்தீங்களா, எங்கள் தலைவர் அந்த படத்திலே சொல்லிட்டார், எங்கள் தலைவர் இதிலே சொல்லிட்டார் அப்படின்ற உதாரணம் இருக்கிற ஒருத்தரை உதாரணமாக நீங்கள் சொல்லும் போது அது எவ்வளோ இம்மெச்சூர்டான பாலிடிக்ஸ்ன்னு தெரியுதுல்ல.
ம். ஓகே.
ஸோ அப்போ நாங்கள் எதை எதை ட்ரோல் பண்ணணுன்றதுல நாங்கள் தெளிவாக இருக்கோம், எங்களோட ஐடியாலஜியில் நாங்கள் தெளிவாக இருக்கோம்.
ம்.
இப்போ அதை தான் நாங்கள் ட்ரோல் பண்ணுறோம். சும்மா ஒரு விளம்பரமான ஒரு அரசியல் கட்சிகளாக தான் இப்போ நிறைய கட்சிகளை பார்க்குறோம். அதனால தான் நாங்கள் இன்னொன்று நிறைய கண்டென்ட் கொடுக்குறது அவங்க தான்.
அவங்க தான் திறந்தாலே கண்டென்ட்.
டெய்லி ப்ரெஸ் மீட்ல கண்டென்ட். நான் அது முன்னாடி சொன்னேன்ல, ஊடக வெளிச்சம் அவங்களுக்கு இல்லை இவங்களுக்கு இருக்குன்னு. இவங்களுக்கு ஊடக வெளிச்சம் அதிகமாக இருக்கனால நிறைய கண்டென்ட் வருது, உள்ளே நடக்கிற சில குளறுபடிகள்லாம் நிறைய வெளியில் தெரியுது.
ஓகே.
அதனால நாங்கள் அதிகமாக அவங்கள ட்ரோல் பண்ணுறோம்.
சரி, okay. Thank you so much வந்ததுக்கு. ரொம்ப ஃபன் ஃபீல்டாக போச்சு.
ஓகே ப்ரோ,
ரொம்ப நாள் ஆசை உங்க எல்லாரையும் சந்திக்கணுங்கிறது.
Thank you.
ஒரு கரெக்டான அக்கேஷனில் சந்திச்சிருக்கோம்னு நினைக்கிறேன்.
ஓகே,
மீண்டும் ஒரு முறை எங்கள் சேனல் சார்பாக உங்களுடைய புது சேனலுக்கு வாழ்த்துக்கள்.
நன்றி
நன்றி.
வழக்கம் போல் நல்லா பண்ணுங்க, ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் ஆதரவு மக்கள்கிட்ட இருந்து முன்னாடி நியூஸ் டீமில் கிடைச்ச மாதிரி மீண்டும் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக,
வாழ்த்துக்கள், நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி.
நன்றி நன்றி.